இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஆசன பயிற்சி கிட்னி சிறுநீரகத்தில் ஏற்படக்கூடிய கோளாறுக்கு தீர்வு காணக்கூடிய ஆசன பயிற்சி. உலகத்தில் லட்சக்கணக்கான மக்கள் சிறுநீரக கோளாறு, கிட்னி ப்ராப்ளம், பிளாடர் ப்ராப்ளம்னு சொல்லனா அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. சரியா சிறுநீர் கழிக்க கூட முடியாது. கிட்னில கல்லு, பிளாடர்ல கல்லு, இதனால சிறுநீர் கழிக்க முடியாத அவஸ்தை, வயிற்று வலி சொல்லனா தொல்லைக்காளாறாங்க. பல டாக்டரு, பல மருத்துவமனை, பல மருந்து, வேதனையோட வியாதியோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ நாங்க உங்களுக்கு சொல்லக்கூடிய இந்த ஆசன பயிற்சி, கிட்னில கல் இருந்தா கூட அதை படிப்படியா இறக்கி சிறுநீர்ல கொண்டு உங்களை வெளியே விட்டுடு. அந்த கல் வெளியே வந்துடும். கிட்னி வீக்கம், வலி அத்தனையும் குறைச்சிடும். அப்புறம் சிறுநீர் கழிக்கக்கூடிய பிரச்சனை, வலி, வியாதி அத்தனையும் போக்கிடும். டயாலிசிஸ்லாம் போக தேவையே இல்லை. வண்ணத்து பூச்சி ஆசனம், வண்ணத்து பூச்சி போல உட்கார்ந்துக்கிட்டு நம்ம இரண்டு காலையும் அசைக்க அசைக்க அதோடைய எஃபெக்ட் நம்ம வயிற்றுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ரெண்டு கிட்னி, அதாவது இந்த சிறுநீரகத்து மேல எஃபெக்ட் ஆகி சிறுநீரகத்துக்கு போதிய ரத்த ஓட்டம் கொடுத்து அந்த சிறுநீரகத்தை மெசாஜ் பண்ணி சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய அழுக்கு, கல் எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்துடும். ஃபர்ஸ்ட் ஆசன பயிற்சி தீத்தலி ஆசனா. முன்னால காலை நீட்டி உட்காந்துக்குங்க, நேராக நீட்டி உட்காந்துங்க, காலை சேர்த்து உட்காந்துங்க. அடுத்து காலை கொஞ்சம் அகலமா நீட்டி ரெண்டு உள்ளங்காலும் சேர்த்து உட்காருங்க. அதை உட்கார்ந்து வச்சுருங்க. ரெண்டு உள்ளங்காலும் ஒன்று ஒன்று வெட்டிட்டு இருக்கணும், ஒட்டிக்கிட்டு இருக்கணும். இதுக்கு பேரு பட்டர்ஃப்ளை, தீத்தலி, வண்ணத்து பூச்சி ஆசனம். இப்போ ஒரு சின்ன உதாரணம் ஒன்று நான் உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு இந்த ஆசன பயிற்சி தரேன். நாங்கள் படித்த யூனிவர்சிட்டியில் ஒரு ஆராய்ச்சி நடத்தினாங்க. அதாவது இந்த நரிக்குறவர்கள் சொல்லக்கூடிய, அதாவது செருப்பு தைக்கக்கூடியவர்கள், காப்லெட்ஸ், அவங்கள பற்றி ஒரு ரிசர்ச் எடுத்து பார்த்தாங்க.
அவங்க ஆஸ்பத்திரியில் யாரும் கிட்னி ப்ராப்ளத்துக்காக ஆஸ்பத்திரியில் வந்ததா இல்லை. காரணம் என்னன்னா, அவங்க இந்த பொசிஷன்ல உட்கார்ந்து செருப்பு தைக்கிறாங்க, அவங்களுக்கு தெரியாது. ஆனா இது ஒரு வகையான ஆசனம். இந்த பொசிஷன்ல உட்கார்ந்து அவங்க காலை இப்படி வச்சு அசைஞ்சு அசைஞ்சு செருப்பு தைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க பாதம்லாம் தொடெல்லாம் ஆட்டம் கொடுத்து அவங்க கிட்னியில் இருக்க எந்த பிரச்சனைனாலும் வெளியாயிடும். கல் இருந்தால் கல் வெளியே வந்துடும், அல்லது சிறுநீரக பையில கோளாறு இருந்தால் அந்த கோளாறு சரியாயிடும். சிறுநீர் கழிக்க முடியலன்னா சிறுநீர் ஒழுங்காக கழிக்க முடியும். இப்போ இந்த பொசிஷனுக்கு பேரு பட்டர்ஃப்ளை ஆசனம். இப்போ பட்டர்ஃப்ளை பறக்க போகுது, வண்ணத்து பூச்சி. ஸ்டார்ட் பட்டர்ஃப்ளை ஆசனா. மெதுவாக ரெண்டு தொடையும் அசைங்க அசைங்க, அசைச்சிட்டு கொஞ்ச நேரம் ஸ்லோ மோஷன், கொஞ்சம் கொஞ்சமாக பட்டர்ஃப்ளை போல அசைங்க, அசைச்சிட்டே இருங்க கொஞ்ச நேரம், ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இந்த பட்டர்ஃப்ளை போல காலை அசைக்க அசைக்க அது கிட்னிக்கு ஒரு வகையான மெசாஜ் கொடுக்குது. அதுக்கு அடுத்து மீடியம், கொஞ்சம் வேகப்படுத்துங்க, தொடையை கொஞ்சம் வேகப்படுத்துங்க, மூமெண்ட் கொஞ்சம் வேகப்படுத்துங்க, கொஞ்சம் வேகப்படுத்துங்க, வேகப்படுத்துங்க, வேகப்படுத்துங்க. மூணாவது கட்டத்தில் ஃபாஸ்டாக பறக்குது பட்டர்ஃப்ளை. ஃபாஸ்ட் அடிங்க, அடிச்சுட்டே இருங்க. தீத்தலி ஆசனம். இப்படி அடிக்க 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 இந்த எஃபெக்ட் எங்க போகுதுன்னா கிட்னிக்கு போகுது. கிட்னியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை இந்த பட்டர்ஃப்ளை ஆசனா தீர்த்து வைக்குது. இது பார்க்கறதுக்கு ஏதோ உங்களுக்கு இதாக இருக்கும், செய்து பார்த்தீங்கன்னா அதோடைய பலன் உங்களுக்கு கண்கூடா கிடைக்கும். அப்படியே ஃபாஸ்ட்டாக கொஞ்ச நேரம் அடிங்க. பட்டர்ஃப்ளை ஆசனா கிட்னி பிளாடர் ப்ராப்ளத்தை தீர்க்கக்கூடிய தீத்தலி ஆசனா, பட்டர்ஃப்ளை ஆசனா, வண்டத்தி பூச்சி ஆசனா. ஹால்ட். இப்போ இன்னொரு முறை அந்த பயிற்சியை பார்த்துக்குங்க. இது கிட்னிக்கு ஒரு சுகமான ஒரு அனுபவத்தை கொடுக்குது, கிட்னியோட பிரச்சனை தீர்க்குது. Start butterfly asana. First slow motion, medium motion, fast motion. பாருங்க எப்படி செய்யறாங்கன்னு பாருங்க. ஸ்லோ ஸ்லோ, மெதுவா மெதுவா பட்டர்ஃப்ளை ஸ்லோவா பறக்குது. மீடியம் மீடியம், கொஞ்சம் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுது. மூணாவது முறையா ஃபாஸ்ட், ஜோரா பறக்க ஆரம்பிக்குது. எப்படி ரித்மிக் மூமெண்ட் பாருங்க, அழகா உங்களுக்கு இந்த பட்டர்ஃப்ளை ஆசனா செய்யறதுனால கிட்னி ப்ராப்ளம் மட்டும் இல்லை, இடுப்பு மூட்டு ப்ராப்ளம் கூட உங்களுக்கு காலி ஆகிடும், சுத்தமாக நிவாரணம் ஆகிடும். ஹால்ட். இப்போ மூணாவது ஒரு முறையா இந்த பட்டர்ஃப்ளை ஆசனா செய்து காட்டுங்க. ஸ்லோ, இது மூச்சு கீச்சு ஒன்றும் இழுக்கவோ விடவோ தேவையில்லை. நார்மல் பிரீத்திங், சாதாரணமாக மூச்சை உள்ள விட்டு இழுக்கு, சாதாரணமாக மூச்சு விடுறது போல் விட்டு செய்யலாம். மீடியம், ஃபாஸ்ட், வேகமா.